ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த வீடியோ பதிவில் ஊழியக்காரர்களுடைய வீழ்ச்சியை குறித்து, அவ்வாறு வீழ்ச்சி அடைந்தவர்கள் திரும்பவும் கர்த்தரோடு ஒப்புரவாவதை குறித்தும், ஊழியத்தில் திரும்பவும் அவர்கள் தங்களுடைய நிலையில் உயர்த்தப்படுவதை குறித்தும், சபை எவ்வாறு அணுகுவது, தலைவர்கள் அதற்கு எவ்வாறு உதவி செய்வது என்பது போன்ற ஒரு காரியத்தை சொல்லும்படியாக ஒரு வீடியோ நாம் வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ பதிவில் நாம் madurai jestin அவர்கள் கோயம்புத்தூரில் ஒரு பிரான்ச் சர்ச் ஆரம்பிப்பதையும், அங்கே john jebaraj அவர்களுடைய பிரச்சனையை குறித்து பேசுவதையும் நாம் கேள்விப்பட்டோம். அதிலே பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய சில கேரக்டர்ஸை இந்த பிரச்சனையோடு கூட அவர் ஒப்புமை செய்திருக்கிறார். மிக குறிப்பாக தன்னை எலியாவுக்கு ஒப்புமைப்படுத்தியும், திரு john jebaraj அவர்களை நாபோத்திற்கு ஒப்புமைப்படுத்தியும், ஜான் ஜெபராஜை சபையிலிருந்து புறம் தள்ளினவர்களை யேசபேலுக்கு ஒப்பிட்டும் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த இடத்துல அவர் யேசபேலின் ஆவி என்கிற ஒரு காரியத்தை பயன்படுத்துகிறார். இன்றைக்கு நாம் அவங்களுடைய மற்ற டீட்டெயில்ஸ்குள்ளெல்லாம் போக விரும்பலை. ஆனால் அந்த யேசபேலின் ஆவி என்பதை குறித்து நான் கொஞ்சம் பேச விரும்புகிறேன். யேசபேலின் ஆவி அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை பொதுவாக கரிஸ்மேட்டிக் சர்க்கிளில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை. இந்த யேசபேலின் ஆவியை குறித்ததான ஒரு வர்ணனை என்பது ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் அநேக நேரத்தில் ஒருத்தரை ராங்காக குத்துறதுக்கு, இழிவுபடுத்துவதற்கு ஏதுவான விதத்தில் இந்த யேசபேலின் ஆவி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்குத்தான் இது அதிகமாய் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நாபோத் என்பவன் அவன் எந்த தவறும் செய்யாதவன். இப்ப ஜஸ்டின் வந்து நாபோத்தை ஜான் ஜெபராஜோடு ஒப்பிடும் பொழுது john jebaraj நிரபராதி என்பதை அவர் உறுதி செய்து விட்டாரா? ஒருவேளை அவருக்கு இன்சைட் இன்ஃபர்மேஷன் இருக்கலாம், நமக்கு அது தெரியவில்லை. ரெண்டாவது, இது அவரோடு அவர் ஒப்பிட முடியுமா என்கிற ஒரு கேள்வி எனக்கு உள்ளபடியே இருக்கிறது. அது இருக்கட்டும். இப்ப jezebel என்பது அவள் யார்? யேசபேலின் ஆவி என்பது என்ன? இதை பாதிக்கப்பட்ட மக்களோடு ஒப்பிட்டு பேச முடியுமா? பேசுவது சரியாகுமா? பாதிக்கப்பட்டவர்களை இவ்வாறு தான் பேசுவதா? இது போன்ற கேள்வியெல்லாம் வெளிப்படையா இருக்கக்கூடிய சில கேள்விகள். இதை நீங்க மனசுல வச்சு, ஏன்னா நம்ம அந்த பிரச்சனைக்குள்ள போகல. இந்த யேசபேலின் ஆவி என்பதை இன்றைக்கு நாம என்ன மாதிரி பயன்படுத்துறோம்? ரொம்ப கேஷுவலா பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தானா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இதுல பதில் வருகிறத நீங்க பார்க்க முடியும். இன்னும் ஒரு படி மேல போய் நான் சொல்ல விரும்புறேன். இந்த யேசபேலின் ஆவி என்பது ஒருவேளை jezebel என்பது பெண்ணுடைய பெயரா இருந்தாலும் அந்த ஆவி என்பதனால் அது வந்து ஆண்களுக்கும் இருக்கலாம். அப்ப நான் இந்த யேசபேலின் ஆவியை குறித்து டீட்டெயில்டாக விலாவாரியாக படித்து புத்தகங்கள் எழுதினவர்கள், அதை பிரசங்கம் செய்கிறவர்களுடைய பல காரியங்களை நான் படிச்சுட்டு நான் ஒரு சுருக்கமான ஒரு பதிவை தான் இங்கே செய்ய போகிறேன். இதை நீங்க பார்த்துட்டு இதை யாருக்கு பொருத்தலாம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கேட்கிற உங்களிடத்திலேயே அதை விட்டு விடுகிறேன். நான் யாரையும் கையை நீட்டி இவர்களுக்கு இருக்குது இவர்களுக்கு இல்லை என்று சொல்லுவதை விட புதிய ஏற்பாடை பொறுத்தளவுக்கு தற்பரிசோதனை செய்தது தான் மிக மிக முக்கியமான ஒன்று என்பதை இங்க சொல்லிட்டு, சரி, இப்ப jezebel யார்? jezebel அப்படிங்கிறது யாருன்னா, பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் அரசர்களில் மிக மிக மோசமான அரசனாயிருந்த ஆகாப் என்பவனுடைய மனைவி. இவள் யாரு? சீதோன் அப்படிங்கிறதான ஒரு தேசம், அந்த தேசத்தினுடைய அரசன் ஏத்பாகால் அப்படிங்கிறவனுடைய குமாரத்தி. இவள் ஆகாபோடு திருமணம் செய்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்கள் மேலும் அதிகமாய் பாகாலையும் அஸ்தரோத்தையும் பின்பற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இவள் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவள். அது மாத்திரமல்லாமல் இந்த பாகாலுக்கும் மற்ற இந்த மாதிரியான விக்கிரகத்தினுடைய தீர்க்கதரிசிகளாக கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகளை இவள் தன்னுடைய அரச கஜானாவிலிருந்து அவர்களுக்கு மாதா மாதம் அவர்களுக்கான சப்போர்ட்டை கொடுத்து அவர்களை பராமரித்து வருகிறாள். இவள் எலியாவையே எதிர்க்கிறார். எலியாவினுடைய தலைக்கு விலை பேசக்கூடிய நிலைக்கு போனவள். ஆஹ் அதே போல ஆகாப் தன்னுடைய தோட்டத்திற்காக நாபோத் என்கிற அந்த நல்ல மனுஷன், கர்த்தருடைய சுதந்திரத்தை நான் விட்டுத்தர மாட்டேன் என்று சொன்ன உருப்படியான ஒரு மனுஷனை, நிரபராதியை கொன்று அழித்தவள். இதெல்லாம் யேசபேலுடைய வாழ்க்கை. ஆனா யேசபேலுடைய வாழ்க்கை அவளுடைய முடிவு பரிதாபமா இருந்துச்சு. மாடியிலிருந்து கீழே விழத்தள்ளப்பட்டு அவ பாடி பார்ட்ஸ் எல்லாம் செதறி போய் அதை நாய் தின்னுச்சு. அதாவது எலியா தீர்க்கதரிசி அவளை குறித்து என்ன தீர்க்க தரிசனம் உரைத்தாரோ அப்படியே அது அவளுடைய வாழ்வில் நிறைவேறிச்சு. அவளுக்கு ஒரு நல்ல அடக்கம் கொடுக்கலான்னு சொல்லி அவளுடைய உறவுக்காரர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. அரசர் அரசனுடைய குடும்பத்தில் உள்ளவங்க வந்து பார்த்தா ஒண்ணுமே மிஞ்சலை. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை அப்படியே அவளுடைய வாழ்வில் நிறைவே, ஒரு டிராஜிக் எண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பதாக புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஏழு சபைகளுக்கு செய்தி சொல்றார். அப்படி ஏழு சபைகளுக்கு செய்தி சொல்லும் பொழுது ஒரு சபை தியத்தீரா என்கிறதான சபை, அந்த சபையின் மேல எனக்கு ஒரு குறை இருக்கிறது அப்படின்னு சொல்றார். என்ன குறை? அவர் என்ன சொல்றாரு பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரத்துல சொல்றாரு, தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற jezebel என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை வருது. தொடர்ந்து சொல்றாரு, அவளுக்கு மனம் திரும்புறதுக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன், ஆனா அவளுக்கு மனம் இல்லை, அதனால நான் என்ன செய்ய போறேன், அவளையும் நான் சிட்சிக்க போகிறேன், தண்டிக்க போகிறேன், அவளை பின்பற்றுகிறவர்களையும் நான் அழித்து போட போகிறேன் அப்படிங்கிறது தான் அங்கே ஆண்டோர் சொல்லக்கூடிய செய்தி. இப்போ இந்த யேசபேலும் அந்த யேசபேலும் ஒன்றா அப்படின்னு கேட்டா இல்லை, அது வேற ஒரு ஃபிகர், இது வேற ஒரு நபர். இதே மாதிரி நீங்க பிலேயாமனுடைய பாவம், அதையும் இன்னொரு சபைக்கு அவர் ஆண்டவர் சொல்றாரு பார்த்தீங்களா. அப்போ அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நபர்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்பது போல அவர்களுடைய தவறு, அந்த தவறுதலின் பேட்டர்ன் இங்கேயும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ரெண்டு வேத பகுதிகள், ஒன்று ராஜாக்கள்ல இருக்கிற வசனம், வெளிப்படுத்தின விசேஷத்துல உள்ள வசனம், இந்த ரெண்டு வசனத்துல இருக்கிற பகுதிகளை வச்சு தான் நாம் இந்த யேசபேலுடைய காரியத்தை ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. இதுல ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த ஆவி, யேசபேலின் ஆவி அப்படிங்கிறத ஒரு நபருக்கு சொல்லும் போது அந்த நபர் பிசாசு பிடிச்சவங்களா இல்லை அல்லது பிசாசுடைய இன்ஃப்ளூயன்ஸ்க்கு உட்பட்டவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. சிலர் சொல்றாங்க இந்த யேசபேலின் ஆவி என்பதே பிசாசு பிடிச்சதுக்கு சமம்தான் அப்படின்னு சிலர் என்ன செய்றாங்க சொல்றாங்க. வேறு சிலர் சொல்றாங்க இந்த ஆவியை உடையவங்க ரட்சிக்கப்பட்டதாவே நம்ம கருத முடியாதுங்க, அவங்க ரட்சிக்கப்பட்டவங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இப்ப இன்னொரு தரப்பு என்ன கேட்குறாங்க, ஐயா ரட்சிக்கப்படாத நபர் இவ்வளவு தூரம் ஒரு சபைக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? அவங்க ரட்சிக்கப்படாதவங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க எப்படி சபையில இவ்வளவு பெரிய அளவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்? இது மாதிரி ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. அதனாலதான் நாம ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை வைத்து ஒரு நபரை ஃப்ரேம் பண்றதுக்கு முன்னால அதை குறித்ததான ஒரு தெளிவை படுத்தாமல் நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னா அது ரொம்ப தப்பா போயிடும்.
சரி, இப்போ நாம் என்ன செய்ய போறோம்னா, யேசபேலுடைய சுபாவம் பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கிற யேசபேலின் சுபாவம், புதிய ஏற்பாட்டில் அந்த ரெப்ரசன்டேஷன்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நபர், அவர்களுடைய சுபாவத்தையும் நாம சேர்த்து வச்சு பார்த்து இந்த மாதிரியான குணாதிசயங்கள் தான் யேசபேலின் ஆவி அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். அதை தான் நம்ம இங்க என்ன செய்ய போறோம், ஆய்வு செய்ய போறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், யேசபேலின் ஆவி அப்படிங்கிறது அது பெண்கள்கிட்ட மாத்திரம்தான் இருக்க வேண்டியதில்லை, அது யார்கிட்டையும் இருக்கலாம், ஆண்களிடமும் கிரியை செய்ய வல்லது. அந்த ஆவியோடைய பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மனநிலை உள்ளவங்களா இருப்பாங்க. எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுகிறவர்களாய் இருப்பாங்க. தங்களுடைய மயக்குகிற ஒரு தன்மையின் மூலமாக மற்றவர்களை தங்களுடைய வழிக்கு மயக்கி தலைவர்களை தங்களுக்கு தன்வயப்படுத்தி இவர்களுடைய காரியங்களை செய்கிறதற்கு முயற்சி செய்கிறவர்களாக இருப்பார்கள் பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தால் எப்படி இருப்பாங்க? ஆதிக்கம் செலுத்துறவங்களா இருப்பாங்க. கடுமையா பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்துல எல்லாரும் இவர்களை பார்த்து பயந்து நடுங்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல இது எல்லாமே அன்பு செலுத்துகிறது போன்ற ஒரு மாய பிம்பத்திற்குள், பாசம் காண்பிக்கிறது போன்ற ஒரு மாய பிம்பத்திற்குள் இருந்துதான் இதையெல்லாம் நடக்கும். அப்ப இந்த ஆவியை உடையவர்கள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவர்களுடைய தவறை சுட்டி காட்ட அவர்கள் விரும்பவே மாட்டார்கள். அவங்க குடும்பத்துல இருக்கட்டும், சபையில இருக்கட்டும், ஒரு தொழில்ல இருக்கட்டும், தன்னிச்சையா தான் இருக்க விரும்பாங்க. ஆனா இது எல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு போலி நடிப்பு, அன்பு நடிப்பு, பாசம் நடிப்பு, கரிசனை, அதை வெளிப்படுத்தி செய்கிறவர்களாக தான் இருப்பாங்க. சரி, ரெண்டு முக்கியமான பாயிண்ட் சொல்ல போறோம். இந்த மாதிரியான ஆவியை உடையவர்கள் எதெல்லாம் வெறுப்பாங்க, அது ஒரு சைடு. இன்னொரு சைடு, இந்த ஆவியை உடையவர்கள் எதெல்லாம் கட்டுப்படுத்துவாங்க. இதை நான் எடுத்துக்கொள்கிறது மார்க் ட்ரிஸ்கோல் என்கிறதான ஒரு ஊழியக்காரர், அவர் இதை வகைப்படுத்தி வச்சிருக்கிறார். அவர் சொன்னக்கூடிய அந்த அட்டவணையில இருக்கக்கூடியது தான் நான் நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சுருக்கப்படுத்தி நான் இதை பேசுறேன். அவங்க எதெல்லாம் வெறுப்பாங்க? நம்பர் ஒன், தங்கள் மேல அதிகாரம் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. யாரும் அவர்களை அதிகாரம் செலுத்துவது அவர்களுக்கு பிடிக்காது. ரெண்டு, அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, எதுக்குமே நோ சொல்லக்கூடாது. நோ சொன்னா அவர்களுக்கு பிடிக்காது. மூணு, அவர்கள் தோல்வியை விரும்பவே மாட்டார்கள். நாலு, கண்டிப்பையோ சீர்திருத்தத்தையோ அவங்க விரும்ப மாட்டாங்க.
அவர்கள் தங்களுக்கு கிருபையை வைத்துக் கொள்ளுவார்கள், பிறருக்கு பிரமாணத்தை சொல்லுவார்கள். அது நல்லா கவனிக்கணும். எனக்கும் கிருபை உனக்கும் கிருபைன்னா பிரச்சனை கிடையாது. எனக்கு கிருபை உனக்கு பிரமாணம் அப்படின்னா பிரச்சனை. எனக்கு வந்தா அதுக்கு வந்து சரியான காரணம் இருக்கும், உனக்கு வந்தா இருக்காது, அது வந்து தப்பு. அப்போ இது வந்து என்னது, ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட். எல்லாருக்கும் நியாயம் ஒரே மாதிரி இருக்கும்ல, அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அவங்கள்ட்ட அதை எதிர்பார்க்கவும் முடியாது. எல்லாத்துக்கும் மேல உண்மையை விரும்ப மாட்டாங்க. ஒரு போலியான வாழ்வை விரும்புவது, பொய்யை பிணைப்பது, அதுதான் அவங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்ட செயலா இருக்கும். சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்க எதெல்லாம் கட்டுப்படுத்த விரும்புவாங்க அப்படின்னா, உறவுகளில் எல்லாரும் இவங்க சொல்படிதான் நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பண விவகாரமா இருந்தா பண விவகாரங்கள்ல இவங்க தான் ஆளுகை செய்யணும். நிர்வாகமா இருந்தா நிர்வாகம் எல்லாம் இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணும். இதுலயும் அவங்களுக்கு பட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இங்க வந்து அவள் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறவள். இன்னைக்கு நிறைய பேர் தன்னை தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க, ஆனா அவர்களை நிதானிக்க கூடாதுன்னு பேசுறாங்க. நீ என்கிட்ட வந்தனா நீ என்னை மார்க் போட்டு பார்க்க கூடாது அப்படிங்காங்க. அப்படி மார்க் போட்டு பார்க்க கூடாதுன்னு நீ சொன்னனாலே நீ வந்து சரியான தீர்க்கதரிசி இல்லை அப்படிங்கிறத உனக்கு முன்னால இருக்கிற ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, சபையின் நிர்வாகமோ பிரசங்கமோ எதுனாலும் இவங்க சொல்ற மாதிரி தான் நடக்கணும் அப்படிங்கிறத அவங்க விரும்புவாங்க. மற்றவர்களுடைய தகவல்களை சேகரித்து கொள்வதற்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க, ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. எதுக்கு தகவல்களை சேகரிக்கிறாங்க? அவர்களுடைய தகவல்களை சேகரிச்சாதான் அவர்களை தங்கள் வயப்படுத்த முடியும். பிளாக்மெயில் பண்ணலாம், அவர்களை தங்களுடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்க்கு ஏற்ற மாதிரி அவர்களை பயன்படுத்தி கொள்வதற்கு அவங்களுக்கு இது உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். என்ன பேச்சு எடுத்தாலும் எந்த உரையாடலிலும் துவக்கமும் அவர்களாகத்தான் இருக்கணும், கடைசி வார்த்தையும் அவர்கள் வார்த்தையாக தான் இருக்கணும். ஃபைனல் கன்க்ளூஷன் அவங்க அவங்க வாய் அவங்க சொல்லு தான் ஓங்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க நினைப்பாங்க. ஸ்தானத்தை கைப்பற்றி அதை பயன்படுத்தவும் அவங்களுக்கு தெரியும், இல்லை அதை இடிச்சு போடவும் அவங்களுக்கு தெரியும். அதாவது எல்லாத்துலேயும் நான் இருக்கணும், நான் இல்லைன்னா அது இல்லாமலே போனாலும் பரவாயில்ல. இது வந்து யேசபேலுடைய ஆவி. அது மட்டும் இல்லை, பொய்யை நம்புற மாதிரி பேசுவாங்க.
எல்லாரும் நம்புகிற மாதிரி பொய்யை பேசுவாங்க. அந்த பொய்யை ஆமோதிக்கிறதற்கு ஆட்களை கூட்டுவாங்க. அதை வைத்தே பிறரை அழித்து போடுகிறதற்கும் பயப்பட மாட்டாங்க. உதாரணம் நாபோத்தினுடைய காரியம். தங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட விரும்புவாங்க. இது வந்து தவறான உபதேசம் செய்யக்கூடிய அநேகர் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறத வேதமே சொல்லுகிறது. ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய கூட்டி ஒரு பிரிவினையை ஏற்படுத்துகிற ஒரு மனநிலைமை அவர்களுக்கு இருக்கும். அடுத்து எல்லாத்துலேயும் அவர்களுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத விரும்புவாங்க. அவர்கள் சொல்லே வெல்லும் சொல்லாக இருக்க வேண்டும். மற்றவங்க யாரு சொல்றாங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் இருக்கு. இவர்கள் நிறைய பரிசுகள் கொடுப்பாங்க. எதுக்கு பரிசு கொடுக்குறாங்கன்னு சொன்னா, நான் உனக்கு செஞ்சிருக்கிறேன், அப்ப நான் உனக்கு செஞ்சதுனால என்னுடைய ஒப்பீனியனை நீ கேட்கணும். அது உன் குடும்பமா இருக்கலாம், சபையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். நான் உனக்கு நிறைய கொடுத்துருக்குறேன். அப்ப கொடுத்தது எதனால கொடுக்கறதில்ல, உங்களுடைய நலன் விரும்பி கொடுப்பது கிடையாது. ஒரு சுத்தமான மனநிலைமையில கொடுப்பது கிடையாது. இந்த கொடுக்கறதே எதுக்குன்னா, இவங்க நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து நம்ம சொல்றதை இவங்க கேட்டு நடக்கணும். இங்கேயும் நம்மளுடைய விருப்பம் தான் நிறைவேற வேண்டும். அது வந்து அதுக்காக என்ன அழுத்தம்னாலும் அவங்க என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. தங்களுடைய இமேஜை தான் மூலதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என் இமேஜ், என் ஃபேஸ் அழகா இருக்கு, அது என்னுடைய ட்ரேட்மார்க் அப்படிங்கிறதுல ரொம்ப அவங்க குறியா இருப்பாங்க. அது உள்ளேயும் அப்படிதான் இருக்கும், புறம்பேயும் அப்படி. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் இது வந்து சபைக்குள்ள மாத்திரமல்ல, வெளியவும் இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. பாருங்க, இன்னைக்கு வந்து செல்ஃபி கலாச்சாரம் என்கிற நிலையில எதையோ எடுத்து எடுத்து வீடியோல போட்டு, அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயமே வந்து வித்தியாசமா போறதுக்கு காரணம் இதுதான். அந்த இமேஜ் அதை வந்து மூலதனமாக்க விரும்புவாங்க. பிறருடைய ஆற்றலை உறிஞ்சுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை அதிகமாக செய்வாங்க. அது சபையில இருக்கலாம், அது பிஸ்னஸில் இருக்கலாம், அது குடும்பத்தில் இருக்கலாம். அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே ஒரு உற்சாகமாக செயல்பட முடியாத அளவிற்கு ஆற்றலை உரிவார். எலியாவை பாருங்க, மிகப்பெரிய வெற்றியை கண்டான். மறுநாள்லேயே இந்த யேசபேலுடைய வார்த்தை நிமித்தம் ஓடுறான். ஓடுறான்னா கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கான். கிட்டத்தட்ட அவ பேசி ஒரு நூறு மைல் கடந்து போய் செடி கீழே உட்காந்துட்டு அழுதான், நான் செத்து போயிடுறேன், என் பிதாக்களோட நல்லவங்க நான் இல்லை, என் உயிரை எடுத்துக்கிடும். ஏன்? அந்த அளவுக்கு அவன் வாழ்க்கையின் சோர்வு. இதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க. அப்புறம் ஒழுக்கக்கேடாக நடப்பதற்கும் அவர்கள் தயங்க மாட்டாங்க. தலைவர்களை கவர்ந்து இழுக்கிறதற்காக எந்த ஒரு ஸ்டெப்புக்கும் அவங்க போகிறதற்கு விரும்புவாங்க. எல்லாத்துக்கும் மேலே கடவுளே அவருடைய சொல் கேட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிறதற்காக இருக்கிறவங்களா இருப்பாங்க. தங்களுடைய வெற்றிக்காக எந்த இலக்குக்கும் செல்ல அவர்கள் தயாராகத்தான் இருப்பார்கள். அதை அடையிற வழியில யாரு அழிஞ்சாலும் அவர்களுக்கு கவலை இருக்காது. ஆண்டவர் இப்படி இருக்க மாட்டார். ஆண்டுடைய ஆவியுடைய மனுஷனும் அப்படி இருக்க மாட்டான். பிசாசு ஆதிக்கம் செலுத்தத்தான் விரும்புவான். அவரை பின்பற்றுகிறவர்கள் இது போன்ற சுபாவங்களுக்கு தங்களை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். அப்போ யேசபேலின் ஆவி அப்படின்னு சொல்றது சும்மா சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போகக்கூடிய விஷயம் அல்ல. இது ரொம்ப நிதானிச்சு ரொம்ப கவனமாக பிரயோகப்படுத்த வேண்டிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. God bless you.